ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது உலகத்தில் மனிதருடைய வாழ்க்கையில் மிக மிக இன்றியமையாததும் அன்றாட முக்கியமானதும் பணம்தான். அந்த பணம் ஒரு சிலருக்கு கோடிக்கணக்கிலும், ஒரு சிலருக்கு லட்சக்கணக்கிலும், ஒரு சிலர் மாத சம்பளத்திற்கும் ஆயிரக்கணக்கான சம்பளத்திற்கே படாத பாடுபடுகின்றார்கள். இன்னும் ஒரு சில மனிதர்கள் தினமும் வேலைக்கு சென்று அன்றாடம் கூலி வாங்கி வாழ்க்கையை நடத்துகின்றார்கள். ஏன் இப்படிப்பட்ட வேறுபாடு மனிதர்களுக்குள் ஏற்படுகிறது என்பதை பார்த்தால் நிச்சயமாக அவர் அவருடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கும்போது நிச்சயமாக கிரகங்கள் அமர்ந்திருக்கின்ற நிலைக்கேற்றவாறு தான் அவர் அவருடைய பணத்தை பெறக்கூடிய அமைப்பாக அமையும் என்பது திண்ணமான விஷயமாகும். அதற்கு முன்னால் ஜாதகத்தை பற்றி ஒரு சில முக்கியமான விளக்கங்களை சொல்ல இருக்கின்றோம். அதாவது எம் லக்னம் முதலில் நாம் ஒன்றாம் ராசியிலிருந்து மாத பலன்களை நாம் ஆரம்பிப்போம். இப்போது லக்ன வாரியாக சொல்லப் போகின்றோம். உதாரணத்திற்கு ரிஷப லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். உதாரணத்திற்கு அந்த ரிஷப லக்னத்திற்கு ஒவ்வொரு வீடும் பலமாக அமைந்திருக்கிறதா என்பதை முதலில் நாம் பார்க்க வேண்டும். அந்த வீடு உதாரணத்துக்கு உதாரணமாக ரிஷப லக்னத்திற்கு நான்காம் வீடு என்றால் பாவம், பாவாதிபதி, பாவக்காரகன் என்று சொல்வார்கள். எல்லா லக்னத்திற்கும் எல்லா வீட்டிற்கும் ஆராயும் பொழுது பாவம் என்றால் அந்த வீடு, பாவாதிபதி என்றால் அந்த வீட்டுக்கு உரியவர், சொந்தக்காரர். ஆக நாம் எடுத்துக்கொண்டுள்ள ஜாதகம் உதாரண ஜாதகத்தில் ரிஷபலக்னம். ரிஷபலக்னத்திற்கு நாலாம் வீட்டை மட்டும் நாம் ஆராய்ச்சி செய்கின்றோம். ரிஷபலக்னத்திற்கு நாலாம் வீடு என்கின்ற பொழுது நாலாம் வீடாக சிம்மம். சிம்மம் அந்த சிம்மம் எப்படி இருக்கிறது, அந்த யார் யார் இருக்கின்றார்கள் என்பதை முதலில் பார்த்துவிட்டு அதனுடைய அதிபதி சூரியன் எங்கே இருக்கின்றார், அவர் யாருடன் வீட்டில் இருக்கிறார், யார் யாருடன் சேர்ந்து இருக்கின்றார், எந்த கிரகத்தால் பார்க்கப்படுகிறார் என்பது. அதன் பிறகு நாலாம் வீட்டுக்கு காரகத்தினுடைய பொறுப்பை வகுக்கக்கூடிய கிரகங்கள் நான்கு: சந்திரன், புதன், சுக்கிரன். ஆக இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து நான்காம் வீட்டிற்கு மட்டும்தான் அப்படி மூன்று கிரகங்கள் வருகின்றது. மற்ற வீட்டிற்கு மூன்று கிரகங்கள் வராது. ஐந்தாம் வீடு என்று எடுத்துக்கொண்டால் அதே ரிஷபலக்னத்திற்கு கன்னி வீடு, கன்னியினுடைய அதிபதி புதன். அதற்கு அடுத்தாற்போல் நம்ம பார்க்க வேண்டியது குருவை மட்டும்தான். ஆனால் எடுத்துக்கொண்ட நான்காம் வீட்டிற்கே நாம் இப்போது வருவோம். ஆக சிம்மம் வீடு, சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன், நாலாம் வீட்டை குறிக்கக்கூடிய சந்திரன், புதன், சுக்கிரன் இவர்கள் அனைவரும் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு நான்காம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்கள் மிக பெரிதாக இருக்கும். இந்த நாலாம் வீட்டு சம்பந்தப்பட்ட தசைகள் சூரிய தசையோ அல்லது சுக்கிரன், சந்திரன், புதன் நான்காம் வீட்டுக்கு காரகத்தை கொடுக்கக்கூடிய தசைகளான சூரியன் ச சந்திரன் புதன் சுக்கிரன் தசை வரும்பொழுது இளைய வயதால் இருந்தால் படிப்பும், மற்ற வாலிப வயதால் இருந்தால் நான்காம் வீட்டை குறிக்க குறிக்கக்கூடிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள், மிகப்பெரிய சொத்து சேர்க்கை சில பேருக்கு ஏற்படும். இதிலே சொத்து சேர்க்கை ஏற்படும் பொழுது கூடுதலாக நாம் செவ்வாயும் சேர்த்து கொள்ள வேண்டும். காரணம், அவர் பூமிக்காரகர் என்பதனால் சொத்துக்களை வாங்கும் சொல்ல அவரையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி முழு அளவிலே நாம் ஆராய்ச்சி செய்து பார்த்து பார்க்க வேண்டும். நாம் எடுத்துக்கொண்டது உதாரணமாக நான்காம் வீட்டை பற்றி நாம் எடுத்துக்கொண்டோம். அதாவது பாவம், பாவ அதிபதி, பாவ காரகன். இப்படி முழுமையாக ஆராய்ச்சி செய்தால்தான் அந்த வீடு எந்த அளவுக்கு வலிமை அடைகிறது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு அந்த தசை எந்த காலத்தில் வருகிறது, கடந்த காலத்தில் போய்விட்டதா, நிகழ்காலத்தில் நடக்கின்றதா, இல்லது வருங்காலத்தில் வருமா, அது மிக மிக ஜாதகத்தில் சொந்த ஜாதகத்தில் வலிமையாக உள்ளதா, வலிமை இழந்து உள்ளதா, வலிமையாக இருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட நல்ல பலன்களால் நாம் வாழ்வில் வரும் என்பதை எந்த லக்னமாக எந்த எல்லா லக்னத்திற்கும் ஒவ்வொரு வீட்டையும் நாம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது இந்த மேலே சொன்ன விஷயங்களில் நாம் பூர்ணமாக ஆராய்ச்சி செய்தால் மட்டுமே நமக்கு முழு அளவிலே பலன்கள் கிடைக்கும் என்பது உறுதி. அந்த வகையிலே பணம் எப்படிப்பட்ட வகையில் நமக்கு வரும் என்பதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். மற்றும் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். விருச்சிக லக்னமாக எடுத்துக்கொள்ளலாம். நாம் ஏழாம் வீட்டை எடுத்துக்கொள்ளலாம். விருச்சிக லக்னத்திற்கு ஏழு கூடவர் ரிஷபம். அதாவது முதலில் ஏழாம் இடையும் குறிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஆணாக இருந்தால் பெண்ணையும், பெண்ணாக இருந்தால் ஆணையும், அதாவது ஆணாக இருந்தால் வரக்கூடிய மனைவி திருமணம் ஆகிவிட்டால் திருமணமானவர்களுக்கு மனைவியை பற்றியும் மனைவியினுடைய குணாதிசயங்களை பற்றியும் மனைவியால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களை பற்றியும் குறிக்கக்கூடிய இடம் ஏழு. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள், கூட்டுறவு தொழில், பொதுஜன தொடர்பு என்று நிறைய பல விஷயங்கள் வரும். குறிப்பாக நாம் முக்கியமான விஷயத்தை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். விருச்சிக லக்னத்திற்கு ஏழாம் வீடு ஆணாக இருந்தால் மனைவியையும் பெண்ணாக இருந்தால் கணவனையும் குறிக்கக்கூடிய இடம். ஆக ரிஷபம் எப்படி இருக்கிறது என்பதை அந்த இடத்திலே யார் யார் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதையும் பாவம், பாவ அதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரன் எங்கே இருக்கின்றார், யாருடன் சேர்ந்திருக்கின்றார், எந்த நிலைமையில் இருக்கின்றார். அதன் பிறகு பாவ காரகன். ஆனால் ஏழாம் வீட்டிற்கு மற்ற காரகர்களை பார்க்க தேவையில்லை, சுக்கிரனே பாவ காரகனாக ஆகின்றார். ஆக சுக்கிரனுடைய வலிமையை வைத்துத்தான் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வரக்கூடிய வரக்கூடிய என்றால் இனி வரக்கூடியவர்களுக்கும் வந்து ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கணவனாலோ மனைவியாலோ எப்படிப்பட்ட யோக பாக்கியங்கள், சந்தோஷங்கள், தாம்பத்திய சுகங்கள் என்று பூர்ணமாக கிடைக்கும் என்பது இந்த ரிஷபத்தினுடைய வீட்டையும் அந்த வீட்டு அதிபதியான சுக்கிரனை வைத்துத்தான் அந்த பலன்கள் முழுமையாக நடக்கும் என்பது தெளிவு. மற்றும் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். தனுசு லக்னமாக எடுத்துக்கொள்ளலாம். தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டை பற்றி எடுத்துக்கொள்ளலாம். முதலில் மேஷம். மேஷம் என்பது ஐந்து எந்த லக்னத்திற்கும் ஐந்தாம் வீடு பிள்ளைகளை பற்றி குறிக்கக்கூடிய இடம். பல விஷயங்கள் இருந்தாலும் குறிப்பாக புத்திரர்களை, குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடிய இடம். அந்த வீடு பலமாக இருக்கின்றதா, அங்கே யாராவது சனி, ராகு, கேது எல்லாம் பாவ கிரகங்கள் இருக்கின்றார்களா, இல்லது மற்ற நல்ல கிரகங்கள், அதாவது லக்னாதிபதியான குருவே அங்கே அமர்ந்திருக்கின்றாரா என்பதை முதலில் அந்த வீட்டை சரியாக நாம் துல்லியமாக ஆராய்ச்சி செய்து கொள்ள வேண்டும். பாவம். அடுத்தபடியாக பாவ அதிபதி என்றால் அந்த வீட்டு ஓனர், அதாவது செவ்வாய், அவர் எப்படி இருக்கிறார், எங்கே இருக்கிறார், யாருடன் சேர்ந்து இருக்கின்றார், அந்த வீட்டிற்கு மறையாமல் இருக்கின்றாரா, மறைந்திருக்கின்றாரா போன்ற பல விஷயங்கள். அடுத்தபடியாக ஐந்தாம் வீட்டுக்கு காரகத்தை கொடுக்கக்கூடிய குரு, அவர் உங்கள் லக்னாதிபதியை வரி வந்து விடுகின்றார்.
ஆக பாவ காரகன், ஆக பாவம் மேஷம், பாவ அதிபதி செவ்வாய், பாவ காரகன் குரு. இவர்கள் எந்த அளவுக்கு வலிமையாக சொந்த ஜாதகத்தில் அமைந்திருக்கின்றார்களோ அதை வைத்துத்தான் ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய குழந்தைகளும் குழந்தைகளுடைய வளர்ச்சியும் குழந்தைகளால் எந்த அளவுக்கு நமக்கு பேர் புகழ் நன்மையோ இல்லை, அந்த அளவுக்கு நேர்மாறாக ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தால் பெற்ற பிள்ளையாலோ பெண்களாலோ நேர் அசிங்கம் அவமானம் சங்கடங்கள் என்று அப்படியும் போகும். சாதகமாக வலிமையாக இருந்தால் மிகப்பெரிய பேர் புகழும் கௌரவம் நமக்கு வரும். மாறாக இருந்தால் பிள்ளைகளால் தொல்லைகளும் வரும். ஆக எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த வீட்டை முதலில் நாம் ஆராய்ச்சி செய்து கொள்ள வேண்டும். பாவம், பாவாதிபதி, பாவக்காரகன் என்று மூன்றையும் நாம் தெளிவாக ஆராய்ச்சி செய்து கொண்ட பிறகு பிறகு அந்த தசை எப்பொழுது வருகிறது, அந்த தசையால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு நாம் மேலே சொன்ன விஷயங்களை நாம் சொன்னோம். இப்பொழுது பணத்தை பற்றி நாம் பேச இருக்கிறோம். அதேபோல் பணம் எப்படி வர வர இருக்கிறது என்பதை பற்றியும் நாம் பேசலாம். அதற்கு முன்னால் தான் இந்த பாவம், பாவாதிபதி, பாவக்காரகன் என்கின்ற விஷயத்தை சொன்னேன். அதேபோல் பணம் வருவதற்கும் எந்தெந்த வீட்டின் மூலமாக பணம் வரும், அந்த பாவம், பாவாதிபதி, பாவக்காரகன் என்று சொல்லக்கூடிய பணத்தை குறிக்கக்கூடிய குரு, பன்னெண்டு லக்னங்களுக்கும் குரு கட்டாயம் நல்லபடியாக இருக்க வேண்டும். குரு ஏதோ ஒரு வகையில் பாதித்திருந்தால் பண வரவு நிச்சயமாக தடைபடும், இல்லது தாமதப்படும், குறைவாக இருக்கும் என்பதே அடிப்படை விஷயம். இந்த முதலில் பணத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் இந்த அறிமுக வீடியோவை உங்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். பிறகு ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த காலகட்டத்தில் மிக பெரிய அளவிலோ சிறிய அளவிலோ மிக பெரிய நினைத்து பார்க்க முடியாத அளவிலோ பணம் இன்றும் இன்றைய தொழிலதிபர்களும் சரி, பல துறை விற்பனர்களும் சரி, பணம் அவர்களுக்கு மட்டும் ஏன் கொட்டு கொட்டு என்று கொட்டுகிறது? சாதாரண மாத சம்பளத்திலும் தினசரி வேலை கூலி வேலை செய்கின்றவர்களுக்கும் ஏன் இப்படிப்பட்ட முரண்பாடான வாழ்க்கை இந்த உலகத்திலே சம சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு ஏன் ஏற்படுகிறது என்பதை பார்க்கும்போது ஜாதக ரீதியாக விளக்கும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு இருந்தால் எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை பார்த்து உங்களுக்கும் பணம் தாராளமாக வரக்கூடிய வழி இருக்கும் இருக்கிறது என்பதையும் அந்த தசாபுத்தி காலங்களில் எப்பொழுது வரும் என்பதையும் நீங்கள் மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக உதாரணத்தின் மூலமாக ஒரு வீட்டை எப்படி நாம் ஆராய்ச்சி செய்யும் செய்ய வேண்டும் என்பதை சொன்னோம். இனி மேஷ லக்னம் ஆரம்பித்து மேஷம் ரிஷபம் வரை மீன லக்னம் வரை ஒவ்வொரு லக்னத்திற்கும் அந்த பணம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் எப்படி இருக்க வேண்டும், எந்த பாவம், பாவாதிபதி, பாவக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும், அப்படிப்பட்ட தசைகள் வரும்பொழுது எப்படிப்பட்ட பண வரவுகள் உங்களுக்கு வரும் என்பதையும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் அடுத்தடுத்து நாம் பார்க்க இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.